ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆரோக்கியமான கீரை அடை. நீங்கள் என் என்கிட்ட வந்து இன்றைக்கி குத்து பசலை இருக்குது. அது அது கூட நான் உருளைக்கிழங்கும் பீட்ரூட் திருவுற மாதிரி திருவி எடுத்துக்குவேன். குத்து பசலை வந்து அம்மா வந்து வீட்டிலேயே வளர்த்துருக்குறாங்க, பக்கெட்டுங்களெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த கீரையை நிறைய பிச்சுட்டு வந்துட்டேன். இதை நல்லா அலசி நறுக்கி எடுத்துக்கிறேன் நான். கீரையை நல்லா சிறுனியாக நறுக்கியாச்சு. நறுக்குனதை அழைச்சி எடுத்து வச்சிடலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நம்ம இந்த ரவையை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரொட்டி தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும் ரவை. நம்ம ஊற வச்ச ரவை எடுத்துக்கலாம். அதிலேயே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் போல் கோதுமை மாவு. நம்மளுக்கு கோதுமை மாவு எடுத்தால் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கட்டுன்னு ஒரு மூணு மிளகாய் பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். அதையும் அதிலேயே சேர்த்திடலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்தேன். அதையும் நறுக்குனது இதிலையே சேர்த்திடலாம். நல்லா உருளைக்கிழங்கு துருவி அழைச்சி எடுத்திருக்கேன் ஒரு உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்கையும் இதிலையே சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்திட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கீரை, நான் குத்து பசலை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கீரை இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். தூள் உப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு, உருளைக்கிழங்கு, கீரை எல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்கன்னா குறைஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி உண்டை தட்டி தவா சூடானோடனே அடை தட்டி எடுத்துக்கலாம். தவா நல்லா சூடு ஏறிடுச்சு நமக்கு.
நல்லா உருண்டை பிடிச்சிட்டு தட்டிக்கலாம். கையில் தண்ணி நினச்சி தட்டினீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் கீரை சாப்பிடாதவங்களுக்கு இல்லை சுகர் பேஷண்ட்டோ ஆரோக்கியமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி என் நான் குத்து பசலை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கீரை இருக்கோ அந்த கீரையில் செய்யலாம். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, கொஞ்சம் வீட்டில் டிஃப்ரென்ஸாக சமைச்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ தட்டும் போது ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லிம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தீ அதிகமாக இருந்தால் நம்மளால் மேலே தட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கை சூடு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நம்மளால் மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். தட்டிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தட்டியாச்சு. ரவுண்ட் ஷேப் வந்திருக்கா என்னன்னு தெரியாது, பட் மெலிசாக தட்டியிருக்கிறேன். தட்டிட்டு ஸ்டவ் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்தி மூடி போட்டு வேக வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். திருப்பி போட்டு இன்னொரு புறம் வேக வச்சுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் வேணுன்ற வெஜிடபிள்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் கீரை அதிகமாக இருந்தால் அதனுடைய சத்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதனால் நான் கீரை தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். இந்த புறமும் நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி சுற்றி வரும், தள்ளி விட்டு தள்ளி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு நல்லா ஆரோக்கியமான உணவுங்க. எல்லாருமே சாப்பிடலாம். சின்னவங்க முதல் பெரியவங்களே எல்லாருமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் நெய் சேர்த்திக்கோங்க. நான் நெய் சாப்பிட்றதில்ல, ஆனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கணும். நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரவை அரிசி மாவு ரெண்டுமே கலந்து எடுத்துருக்குறோங்க.
நமக்கு கீரை ரொட்டி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்ம பசங்களுக்கு ரொட்டினாக்கா கொஞ்சம் கஷ்டன்ற வீட்டில் இந்த மாதிரியே செஞ்சு கொடுக்கலாம். இதே மாவை அழகாக குட்டி குட்டி உண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வடைக்கு தட்டுவோங்கள்ல, அந்த மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம அதுக்கு கொஞ்சம் ஆயில் கம்மியாக தேவைப்படும், இதுக்கு கொஞ்சம் ஆயில் கூடுதலாக தேவைப்படும். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கலாம். முருகுலாக விட்டோங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லை எங்கள் வீட்டில் அடாலாம் சாப்பிட மாட்டாங்க எங்கள் குட்டீஸுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் கூட செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தானே நம்ம வீட்டில் சமைச்சு கொடுக்கறது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கலாம் இல்லையா? நான் இது மேலே லைட்டாக சேமியா போடுறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு தூள் இருந்தால் அதை கூட வைக்கலாம். நான் சேமியா வைக்கிறேன். ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது இல்லையா நமக்கு, அதனால் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஆனாலையும் செஞ்சு கொடுத்துட்டு இதுக்கு நல்லா ரெண்டு விதமான சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அவங்க கண் கவர்ற மாதிரி இருக்கணுன்றதுனால இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். நான் ரெண்டு விதமாக ஒரே மாவு தான், ஒரே தவா தான், பட்டு செய்முறை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுது, அவ்வளோதான். அதை கொஞ்சம் நம்ம யோசித்து பிள்ளைங்களுக்கு அவங்க மைண்ட் செட்டுக்கு போய் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். கட்லக்குன்னு சொல்லி கூட கொடுத்துடலாம் ஈஸியாக. கீரை கட்லக், சிக்கன் பொட்டேட்டோவில் தான் செய்யணுமா கட்லக்கு, கீரையிலும் செய்யலாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலர் திரும்பி வந்தோடனே ஒவ்வொன்றா எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு நல்லா முருவலாக நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. குட்டீஸ் மைண்ட் செட்டுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரியும் கட்லக், கீரை கட்லக் ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் டிஃபனுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, மெதுவாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லது, ஈஸியாக ஜீரணம் ஆகும். நம்ம கீரை சேர்த்திருக்காங்க இல்லையா, அதனால் நமக்கு ஈஸியாக ஜீரணம் ஆகிற ரொட்டி, அடை சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊரில், ரொட்டி சொல்லுவாங்க. என்னோடய ஸ்டைலில் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நல்லா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்லா மொறு மொறுன்னு இதே கட்லக் மாதிரி செஞ்சும் கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் சுவை நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை சமைங்க, ருசிங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளே, இன்னொரு முறை சந்திக்கிறேன்.